போராடி செகண்ட் ஹாஃப் சரியா வந்துடும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு போராடி அப்புறம் கடைசியில் செகண்ட் ஆஃப் கரெக்டாக வந்து அந்த படம் எல்லாருமே புதுசு ஆனா அந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளெல்லாம் தாண்டி பல ஊர்களுக்கு வந்து போயிருந்தோம் எதுக்குன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஹரிஸ் ஓரி இவருடைய கஷ்டங்கள் அவர் என்னென்னலாம் பதிமூணு வருஷமா வந்து இந்த கூத்துப்பற்றையில் மட்டுமே வந்து அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து நடிக்கிறது ஒன்றுக்காகவே ஊர்லேருந்து வந்து என்னென்ன சிரமம் படமோ அத்தனை சிரமமும் பட்டு இன்னைக்கு வந்து இந்த விரலக்கத்துறை இந்த படத்து மூலமாக வந்து எல்லாத்துக்கும் தெரியல வந்திருக்கு அவரை பற்றி நம்ம விசாரித்து பேசும்போது ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருந்தார் அது அட்ரெஸ்ஸும் கொடுத்துட்டு போயிருக்கல அவருடைய வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு புதுசா அசிண்டா எடுத்து டேரெக்ட் இந்த சான்ஸ் தேடி வர்றவங்க மெல்ல அவருடைய வீட்டுக்கு போய் ஒரு பிரசன்ஸ் போட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு போவாங்க சீக்கிரமே சான்ஸ் கிடைக்கும் ஏன்னா சில பேருக்கு அந்த ராசி உண்டு அந்த மாதிரி அப்புறம் இன்னொன்று என்னென்னா இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்ம டைரக்டர் வசந்தபாலன் அவர் நார்த் டைரக்டர் தான் குருத்த ஆனால் அவருக்கு வந்து வசந்தபாலன் அவர் ஒரு மலர் போட்டு இங்கே வந்து அவர் அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்தினாங்க ஏன்னா அவரு மேலே டைரக்டர் அப்படின்னு சொல்லி அதில் போய் நான் போது தான் எனக்கு அந்த குருஜத்து அவருடைய ஹிஸ்ட்ரி அதுக்கப்புறம் வந்து சத்யஜித்ரே மிருந்தாள் சென் இந்த மாதிரி டேரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ப படங்களை பற்றி அதெல்லாம் சொல்லும்போது தான் இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே இனிமேலாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருந்த இருந்தோம்மோலையே அவங்க கதைகளை பற்றி சொல்லுவாங்க ஒழிய அதிகமாக வந்து உள்ளே போய் ரொம்ப அவங்கெல்லாம் இன்வால்வ் ஆகி பேசுன அளவுக்கு நம்ம பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு சின்ன பிடித்தமே வந்தது அது மாதிரி வந்து இந்த ஓடி பதிமூணு வருஷம் இந்த கூத்துப்பற்றைகளை போய் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க போட அதையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும் அந்த கூத்து பற்றை என்ன அப்படிங்கிறது அப்படின்னு அவர் எவ்வளவு தூரம் கூத்து கூத்துப்பட்டுறைகளை நானும் பண்ணி சிரிச்சுக்கிட்டேன் அவர் வந்து இங்கே சாஸ்தாங்கமாக விழுந்தார் ஓ இப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி அது சரி இருந்தாலும் இந்த அளவுக்கு சாஸ்தாங்கமா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு பெரிய நன்றிங்கிறது வந்து நம்ம ஏவிஎம் சரவணன் சார் தான் நல்ல அப்படி அதுதான் எல்லாருக்கும் ஃபேமஸ்ஸு அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு தான் இவ்வளோ பெரிய இது அதனால் அவர் இதாக சொல்லிட்டு போனதுலேயே நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார் உங்களுடைய கேரக்டர் என்னன்னு உங்களுக்கு நீட்டாக இருக்கிறது பிடிக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிர அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு வந்து அது வந்து எல்லா விதத்துலையும் இனிமேல் வந்து ஹெல்ப்பாக இருக்க போகுது அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அந்த இடத்துக்கு போறதுக்கு வந்து ரூட்டே இல்லை இவங்க போன காலத்துல ஆனால் அந்த பதிமூணு கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு தடவை ஏறி இறங்கியிருக்காங்க கேமராமேன்ல இருந்து எல்லாருமே டைரக்டர்ல இருந்து எல்லாருமே ஏறி இறங்கியிருக்காங்க சோ அந்த அளவுக்கு சிரத்தை எடுத்துட்டு ஏன்னா இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போறது ட்ராலி ட்ராக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா தூக்கிட்டு போறதுங்கிறது வந்து ஆடுகளை வச்சு அதை வச்சு இதை வச்சுன்னு எடுத்துட்டு போறதுங்கிறது ஒரு சளிப்பான விஷயமாயி போகும் ஆனா வந்து கண்டிப்பா அங்கதான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லொக்கேஷன் வந்து வேணும் அது நேச்சுரலாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி பண்ணது அப்படிங்கிறது பெரிய விஷயம் அது அவ்வளவு தடவை வந்து போய் அப்ப நாற்பத்தெட்டு நாளைக்கு மேல கஷ்டப்பட்டு அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க அது அந்த ஊர்ல இருக்கிறவங்களே நிறைய பேர் அவங்கள மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம ஊர்ல ஒன்று பாருங்க எப்பவுமே சாமி நம்மளை காப்பாற்றுன்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு இருப்போம் ஆனா உண்மையில் நம்ம தான் சாமியை காப்பாற்றிட்டு இருக்கோம் இருக்கிறதே எங்க முப்பது நாற்பது வீடு தான் அப்படின்னா ஆனா அவ்வளவு கஷ்டமான ஒரு இடத்துல வந்து ஒரு கோயில் ஒன்று எவ்வளவு பிரமாமா கட்டியிருக்காங்க பாருங்க ஹில்லு மேல எப்படி செலவு பண்ணி கட்டியிருக்காங்க பாருங்க அதனால நம்ம தான் சாமியை காப்பாத்திட்டு இருக்கோம் உங்களையும் சாமி கண்டிப்பா காப்பாற்றுவார் இந்த படத்துலேருந்து அதே மாதிரி டைரக்டர் எங்கள் டைரக்டர் கூட நாங்கள் வந்து டெல்லிக்கு போனப்போ ஃபெஸ்டிவலில் அந்த நானும் ஜூரியாக இருந்தேன் எங்கள் டைரக்டர் தான் ஹெட்டாக இருந்து படங்கள் எல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணோம் அப்போ எதோ படங்கள்லாம் இருக்கு கரெக்டான தமிழ் படம் வந்து வரல எங்களுக்கு ஒரே அப்செட் டெய்லி போய் பார்க்குறோம் அதை பற்றி அந்த ஊருக்காரங்க அவங்க எல்லாம் பேசுறாங்க பிடிக்கிறாங்க நாங்கள் பேய் மொழி மொழிச்சுட்டு உட்காந்துருக்கோம் கடைசி டைம்ல வந்து காக்கா முட்டை அப்படின்னு ஒரு படம் போட்டோம் அப்பா எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நிம்மதி என்னன்னா நாங்கள் பார்த்த படத்தை எல்லாம் சிறப்பான படங்கள் வந்தது ஆனால் அதையெல்லாம் தாண்ட அளவுக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்த படம் வந்து இந்த காக்கா முட்டை அதை பார்த்து நிம்மதி எங்க எல்லாருமே நாங்கள் பூரா அவார்டு வாங்கி தமிழ்நாடு கொண்டாடுற அளவுக்கு எங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருந்தது அந்த காக்கா முட்டை படத்தினுடைய உதவி இயக்குனர் அவரு ஸோ எந்த மாதிரி ஒரு டைரக்டர் எந்த மாதிரி விடத்துன்னு வந்திருக்காரு அப்படிங்கிறது இங்கே வந்து ரெண்டு முகங்களை பற்றி அழகாக சொன்னார் ஒரு பத்திரிகையாளர்கள் முகம்னு ஒன்று சொன்னார் இன்னொரு முகம்னு சொன்னார் அதில் அவருடைய முகம் ரொம்ப நல்லா தெரிஞ்சிடுச்சு அதே மாதிரி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் அவங்க கோல்டு மெடல் வாங்கினவர் அவர் வந்து சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கோழி மடலில் படிச்சுட்டு இப்படி வந்து யோசனை பண்ணியிருக்காரு கேமராமேன் இவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்புறம் இவங்கள பற்றி அவங்க மராட்டி அம்மா அப்புறம் பார்த்தா ஆனால் டாக்டர் அப்பா வந்து கர்நாட்டிக்கு டீச்சர் நினைக்கிறேன் அவர் வந்து மலையாளி அப்புறம் இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாம் பாண்டிச்சேரி ஆனால் பேர் அபிராமி இவ்வளவு எல்லாம் இருந்து கடைசியாக சுத்தமாக தமிழ் பேசுனாங்க அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த மாதிரி இதில் அவங்க கேரக்டரை பற்றி அவங்க அழகாக சொன்னாங்க ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஸோ இந்த படத்துக்கு வந்து மெயினாக சிவா பேசும்போது சொன்னார் ஏதாவது சின்ன படங்களுக்கெல்லாம் நான் வந்து பண்ணேன் நான் வந்து இவ்வளோ தான் ஃபங்க்ஷனுக்கு வர்றேன் அவ்வளோதான் ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா செல்வமணிலேருந்து தன் தனிச்சமையிலேருந்து சிவாலேருந்து உதயகுமார் இவங்க எல்லாமே பேரரசு எல்லாமே இத தாண்டி அந்த சின்ன படங்களை எப்படியா கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சி இருக்கு பாருங்க அதுதான் அவங்களுக்கு டெய்லி வேலையாவே இருந்துட்டு சோ ஏதாவது ஒரு படங்கள் இப்படி வந்துகிட்டே இருக்கு அந்த படத்தை அதுல ஜேபி பேசும்போது சொன்னாரு கூகன் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லி சொன்னாரு உண்மையில இவங்க தான் கை கொடுக்கும் தெய்வம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கெல்லாம் வந்து இது ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் பெரிய படங்களுக்கு உடனே கிடைச்சிடும் இது எப்பவுமே சொல்லிட்டு இருப்ப சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலன்னு அப்போ கூட செல்வம் பண்ணிட்டு சொல்லிட்டு இருந்தேன் ரொம்ப காலமாக இதையே சொல்லிட்டு இருக்கும் ஒழிய ஒரு சட்டம் வரலன்னா அப்போ அவர் செய்தி சொன்னார் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது சட்டம் போட்டிருந்தார் கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு தேட்டர்களை அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நான் மலேசியால அந்த சட்டம் இருக்கு கண்டிப்பா அவன் ஒரு படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் கம்பல்சரியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்கு அந்த மாதிரி சின்ன படத்துக்கெல்லாம் கண்டிப்பா தேட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கலைஞர் சட்டம் உணர்ந்தாரு அது இப்ப இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு அதனால எப்படி இப்ப இன்றைய முதல்வர் அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த செய்தி போகுன்னு நினைக்கிறேன் அது முதல் திறந்து விடுங்கப்பா அந்த சின்ன படத்தை ஏன்னா எலெக்ஷன் நேரம் உடனே பண்ணிடுவாங்க இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம் ஞாபகப்படுத்தணும் சோ அவங்களுக்கு இந்த சின்ன படங்களுக்கு எல்லாம் உதவி கொடுத்துட்டு இருக்கிறது ஆக்சுவலாக குவன் மாதிரி இவங்க எல்லாம் தான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பத்திரிகை முதல்ல அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து அவங்க சொல்லும்போது இன்னொரு ஒரு வார்த்தை சொன்னார் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு படம் உங்களுக்கு பிடிச்சிருந்த ஆதரவு அப்படின்னு தான் கான்ஃபிடென்ட் டைரெக்டினுடைய கான்ஃபிடென்ட்டுங்கிறது தான் நானே ஃப்ரெஷ்ஷோ இன்னும் வந்து அடுத்து எல்லாரும் ஒரு பார்ட்டி மாதிரி கலந்துக்குவோம் அப்ப படத்தை பத்தி மட்டும் பேசு சொல்லுவேன் என்னன்னா பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணிட்டு அதை பத்தி நம்ம அங்க பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அவங்க என்ன எழுதணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கிட்ட போய் எப்படிங்க என்னெல்லாம் கேட்டுக்கூடாது அது எழுத்துதானே போறாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த டைரக்டர் வந்து அவர் கண்டா சொல்லி சொன்னாரு சோ ஓரியவர்கள் கஷ்டப்பட்டதுக்கும் இந்த டீம்னுடைய மொத்த கஷ்டத்துக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் இருக்கும் அதனால மீண்டும் உங்கள் படம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணணும் அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறேன் தொகுப்பாளினி பிஆர்ஓ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் டைரக்டர் நான் சொன்னேன் அவருக்கு வந்து இன்னைக்கு வெற்றி மாறினவர்கள் வந்து ஒரு அது என்னது பற்றதையா கிளாஸ் ரூம் எனக்கு இங்கிலீஷ் வர மாட்டேங்குது சாதாரண ஒர்க் ஷாப்பா இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏற்கனவே அவரு அவர் குருநாதர் பாலு மகேந்திரா சாருக்கு பண்ணாரு இப்ப ஏன் குருநாதருக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு நேத்து நேத்த ஷேர் பண்ணாங்க நேத்தே நான் போக வேண்டியது இல்ல நீங்கள் நாளைக்கு வாங்க கைதின் டைரி படம் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பாதில் போய் கலந்துக்கிறதுனால தான் நான் கொஞ்சம் நடுவிலேயே பேச வந்துட்டேன் மற்றபடி எல்லாத்துக்கும் என்னுடைய மனமான் நன்றியும் வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் வேறு சார் நிறைய விஷயங்கள் அவர் பேசுவார் நினைக்கிறேன் அவரு தான் எப்பவுமே ரெடியாகி வந்திருப்பாரு ஓகே தேங்க்யூ